வணக்கம் டாக்டர் சிவரூபன் அவர்களே.
வணக்கம்.
ஆம், நேற்று முன்தினம் யாழ் இந்து கல்லூரி ஆசிரியை மர்மமான முறையில் தூக்கில் தொங்கிய நிலையில் அவருடைய உடல் மீட்கப்பட்டது. இது தொடர்பான பல மர்மமான தகவல்கள் அந்த கொலை தொடர்பாக வெளிவந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இறந்த அந்த ஆசிரியையின் உடல் பரிசோதனை தொடர்பான தங்களின் அறிக்கை எவ்வாறு இருக்கின்றது என்று கூற முடியுமா?
அறிக்கை என்ற பொழுது இன்னும் இந்த முற்றுமுழுதாக இந்த அறிக்கை நாங்கள் இன்னும் பூர்ணப்படுத்தப்படவில்லை. பூர்ணப்படுத்தின பின்னர் நாங்கள் அதை நீதிமன்றத்துக்கு கூடாக அதை வெளிப்படுத்துவோம். ஆனால் ஒன்றை மட்டும் தெளிவாக கூறக்கூடியதாக கூடிய இருக்கும் என்னென்று சொன்னால், இந்த இறப்பில் எனக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கிறது. ஆரம்ப கட்ட விசாரணைகளில் ஏற்பட்ட தவறு என்று சொல்லலாம். அது காரணமாகவும் இந்த விசாரணையில் நிறைய தடங்கல்கள் இருக்கின்றது. அவருடைய உடலில் காணப்பட்ட காயங்கள் மற்றும் அவர் ஆடையில் காணப்பட்ட தடயங்கள் என்பன எனக்கு மிகுந்த சந்தேகத்தை கொடுத்தது. இது தூக்கில் தான் தொங்கினாரா என்று. ஆனால் ஆரம்பகட்ட விசாரணைகளுக்கு சென்றவர்கள் அதை அவதானிக்காதபடியினால் அந்த சம்பவம் நடைபெற்ற இடத்தில் இருந்த தடயங்கள் அது சம்பந்தமான இதுகள் தவறவிடப்பட்டிருக்கிறது. அதால் நமக்கு இன்னும் சில நாட்கள் இந்த இந்த அறிக்கையை நிறைவு செய்வதற்கு இன்னும் சில நாட்கள் நமக்கு தேவைப்படும்.
பல சந்தேகங்கள் இருக்கின்ற காரணத்தினால் உடனடியாக இந்த பிரேத அறிக்கையை வெளியிட முடியாத நிலைமை இருக்கிறது.
ஆம், அப்படி கூறலாம். ஆனால் இந்த இறப்பில் தூக்கில் தொங்கப்பட்டது என்பது பொருத்தமற்றதாகத்தான் காணப்படுகிறது.